நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து மக்கள் நீதி மய்யம் செயற்குழு கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் மக்கள் நீதி மய்யத்தின் நிர்வாகக் குழு செயற்குழு கூட்டம் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் தலைவர் Kamal Haasan தலைமையிலான கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கதிர்ஷா. கதிர்ஷா, விவரங்கள் என்ன?
சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் அவசர நிர்வாக குழு மற்றும் செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவர் Kamal Haasan தலைமையில் நடைபெற்று வருகிறது. மக்கள் நீதி மய்ய கட்சியில் தற்போது மக்களவைத் தேர்தல் நெருங்கி வருவதால் தேர்தல் பணிகளில் அக்கட்சியினர் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றனர். இதையொட்டி அவசர செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துக்கு மக்கள் நீதி மய்யம் சார்பில் நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் Kamal Haasan தலைமையில் புதுச்சேரி மாநில செயற்குழு கூட்டம் நேற்று நடந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று நிர்வாக குழு மற்றும் செயற்குழு நிர்வாகிகளுடன் Kamal Haasan தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இதில் நிர்வாக குழுவைச் சேர்ந்த 5 பேரும் செயற்குழு நிர்வாகிகள் 27 பேரும் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் Kamal Haasan போட்டியிடும் தொகுதியை இறுதி செய்வது, தேர்தல் அறிக்கையை தயார் செய்யும் குழு அமைக்கவும், தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைப்பது குறித்தும் மற்றும் கட்சி வளர்ச்சி குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது. மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்டு 6 ஆண்டுகள் முடிந்த நிலையில் இதுவரை 2 பொது தேர்தல்களை சந்தித்து வெற்றி கிடைக்காத நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எப்படியாவது அணுக வேண்டும் என்பதும் குறித்தும் வெற்றிக்கான வியூகங்கள் வகுப்பது குறித்தும் Kamal Haasan தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த ஆலோசனையில் பல்வேறு தரப்பினர் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
கதிர்ஷா, உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.